உண்டான ஆளு யார் யார் இருக்கிறான்னு பார்க்கணும்.
ஹலோ.
பாத்துருமா? அப்படி எல்லாம் ஜோரா கைதட்டி பார்க்கலாம். கைதட்டி அப்படி சொல்ல எல்லாரும்.
Hello hello.
Madurai கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி மானாமதுரை சேவல் கட்டா.
அடு எனக்கு யானை மலவத்த கடை, யானை மலவத்த கடை, எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஆனா உனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, உனக்கு அருகருக்கோ சக்கம்பட்டி.
அடடா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இன்னைக்கு சமத்தரையே நான் பிறந்தேன்.
அலனே சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, சீமையிலே சீமத்துறை வெள்ளச்சாமி.
அடடா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இன்னைக்கு வையரமா நான் பிறந்தேன்.
ஒய்யாரமா
அடடா மதுரைக்காடு அண்ணனுக்கு சந்தனம்மா, சந்தனம்மா, அட மதுரை சேவல் கட்டா.
கைது கைது அப்படியே சந்தானமா சந்தானமா, அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தானமா, அவன் சந்தானமா, மானா மதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா சந்தனமா, யானமடே சண்டாளா ஒத்தக்கடை ஒத்தக்கடை, அருகருக்கு உனக்கு சக்கம்பட்டி.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அருகருக்கு உனக்கு சக்கம்பட்டி.
அட சக்கம்பட்டி சண்டாளா எல்லையில எல்லையில சமத்தலகே சண்டாளா பிறந்தேன்.
ஆமா சொல்லு. சக்கம்பட்டி
உசிலம்பட்டி சண்டாளா சீமையில சீமையில ஐயாரமா சண்டாளா நான் பிறந்தேன்.
சீமையில
யானமால ஒத்த கடையாக்கி அருகரிக்கும் சக்கம்பட்டி.
சக்காம்பட்டி
சக்கம்பாட்டி சீமாயில நானும் சக்கம்பாட்டி சீமாயில நானும் சமத்தராக நான் பிறந்தேன். அப்படி சக்கம்பட்டி சீமையில சமத்தரக நான் பிறந்திருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்?
சரி, எப்படி சொல்லியா சொல்லியா
எப்படி பிறந்தவன் தெரியுமா? அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமா பிறந்தவனா.
கைதட்டு கைதட்டு அப்படியா? ஆமா ஆமா. அட நான் ஒருத்தைக்கு ஒரு மகனா, ஒருத்தைக்கு ஒரு மகனா, இந்த செய்மத்துறை வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அடனா சேதுபதி விட்டெடுத்த, சேதுபதி விட்டெடுத்த
ஆமா,
நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆனா நீ சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடடா செம்பாயி விட்டெடுத்த, செம்பாயி விட்டெடுத்த
மா
நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆனா செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த ஆனா செல்ல மகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடு பக்கத்திலே, காடக்குடு பக்கத்திலே எனக்கு கையபோதாம் பக்கத்திலே.
உனக்கு கையமுதா பக்கத்தில.
அடனா கவுதாரி கூடெடுத்தி, கவுதாரி கூடெடுத்தி இன்னைக்கு கட்டழகே நான் நடந்தேன்.
ஆமா ஆமா. ஆனா நீ கவுதாரி கூடெடுத்து, நீ கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து இந்த கட்டழகே வெள்ளச்சாமி ஓடிவானா.
ஜோர கைத்திட்டு அப்படி எல்லாரும், ஜோர கைத்திட்டு அப்படி எல்லாரும். அடடா ஒருத்திக்கிட்டா சண்டாளா ஒரு மகன்
ஒரு மகனா, ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அட ஒரு மகனா. அட சேதுபதி சேதுபதி விட்டடத்த விட்டடத்த செல்ல மகே செல்ல மக வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அடடா சேதுபதி அடடா பெத்தெடுத்த ஆ பெத்தெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி ஓடி வாரா.
அட செம்பாயிரா செம்பாயிர விட்டடத்த விட்டடத்த அட செல்ல மகே செல்ல மக வெள்ளச்சாமி.
பெத்தெடுத்த பெத்தெடுத்த அட செம்பாயிரா அடடா செம்பாயிரா பெத்தெடுத்த பெத்தெடுத்த அட செல்ல மகன் வெள்ளச்சாமி ஓடி வாரா.
காரைக்குடி சண்டாள பக்கத்தில பக்கத்தில ஐயபுரா சண்டாள பக்கத்தில
ஆமா அடடா காலக்குடி உனக்கு கக்காத்தில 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 கையா முகம் உனக்கு பக்கத்தில.
கூடி கக்கத்திலே கையம்பூதா பக்கத்திலே
காடகூடே கக்கத்தில கையபோதாம் பக்கத்தில.
சௌதாரிதான் கூட எடுத்தினார், சௌதாரிதான் கூட எடுத்தினார், செல்லமாக ஓடிவாரே. அப்படி இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் சோறு தண்ணி இல்லாம கூட இருந்துருவேன், என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா?
ஆ என்ன இல்லாம இருக்க மாட்டீங்க. தயவு செய்து எல்லாரும் எந்திரிங்கம்மா, எல்லாரும் எந்திரிச்சிருங்க. ஏன்னா இன்னும் சாமி மதுரை பாண்டிமணி அழைக்கும் போது இன்னும் ஆவேசமா சாமி வரும். எல்லாரும் எல்லாரும் எந்திரிங்க.
ஆமா, கொஞ்சம்
அப்படியே தயவு செய்து கையெடுத்து வாங்க கேட்கிறோம். உங்களை தான் சொல்றோம், வேற யாரும் கேட்கல. வெளியே இருந்து வந்தவங்க பிரச்சனை யாரும் நினைக்க வேணாம். நாங்களும் உங்க வீட்டு பிள்ளை. எல்லாரும் எந்திரிங்க, தயவு செய்து எந்திரிங்கம்மா. எந்திரிச்சு நல்லா கை தட்டுங்க. கும்மி சத்தம் குலவ சத்தமும் தெய்வத்துக்கு வசந்தது. அதனால அப்படி கை தட்டு, கை தட்டு, நல்லா கை தட்டுங்க.
ஆரவாரம் போடு, ஆரவாரம் பத்தல. ஆமா
இந்த கூட்டத்தில வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளி இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு பாத்துருவோமா?
ஆமா ஆமா, எத்தனை பேர் இருக்காங்க?
சண்டாளா சாராயம்மா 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 கெளுத்து வீடு சண்டாளா பொறிகரியா
சாராயமா சாராயமா சாராயமா
சாராயம்மா சாராயம்மா
வருகிறியா?
அது வட்டியிலே சண்டாளா சாராயம்மா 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 அட வாழமேடி சண்டாளா பொறிகரியா.
வட்டியிலே சாராயமா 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 வாழவேடு வெள்ளச்சாமி வருகிறியா?
ஏ ஏ
அட வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா அடடா சாராயம்மா சாராயம்மா அட வாழமேடி சண்டாளா பொறிகரியா.
உனக்கு சாராயமா சாராயமா வாழவேடு உனக்கு வருகிறியா?
அட சின்ன சின்ன சண்டாளா நடந்தி நடந்தி சிங்காரமா சண்டாளா வரடா.
சின்ன சின்ன நடந்து சிங்காரமா வெள்ளச்சாமி ஓடி வாரா.
அட அண்ணன் போல சண்டாளா நடந்தி நடந்தி அதுவே சண்டாளா வரடா.
சிங்காரமா வெள்ளச்சாமி ஓடி வாரா.
கிள்ளியிலே சாராயம்மா இருத்தி மேலே பொறிகரியா.
கிட்டியிலே சாராயமா வாழவேடு வருகிறியா?
வட்டியிலே சாராயம்மா எனக்கு வட்டியிலே சாராயம்மா எனக்கு வாழமேலே பொறிகரியா. இதுவரைக்கும் இந்த வெள்ளச்சாமியோட கதையை படிச்சேன். இப்ப என் வெள்ளையமல கதையை படிக்க போறேன்.
ஆமா,
தயவு செய்து அப்படியே ஜோரா கைதிரை பார்க்கலாம்.
கைதட்டு
இந்த கூட்டத்திலே இந்த வெள்ளையமலை கொண்ட நாள் எத்தனை பேர் இருக்கான்னு பார்க்கணும்.
அப்படி
தயவு செய்து எல்லாம் ஜோரா கைதிரை பார்க்கலாம்.
சோரா சோரா கை தட்டு, சோரா தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா,
எல்லாம் எல்லாம் எந்திரிக்க. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. ஆஹா, தூங்குறவங்க கொஞ்சம் எந்திரிக்கமா.
ஆஹா,
அடி உனக்கு அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்டே திருப்பத்தூரா.
ஏ வெள்ளையம்மா,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா. அடி சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயதுண்டா.
அடி உனக்கு ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
வெள்ளையம்மா,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா,
ஆமா.
இலங்கிலேயே ஓடிவாடி.
அடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த, நீ இலங்கையிலேயே ஓடிவாமா.
அம்மா உனக்கு வெள்ளர வைக்கையடி, வெள்ளர வைக்கையடி, உனக்கு விதவிதமா
உனக்கு வெள்ள வைக்கையடி, வெள்ள வைக்கையடி, உனக்கு விதவிதமா அடி.
அடி சாலையில் ரெண்டு மரம், சங்கம்பட்டி சாலையில் ரெண்டு மரம், இந்த சமத்தாரி வச்ச மரம்,
சமத்தாலே
அடி கோடாரி கொண்ட ஒட்டி, கோடாரி கொண்ட ஒட்டி,
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, வெள்ளையம்மா.
கோவிலுக்கு போற பொண்ணு.
அடி நீ கோடாலி கொண்ட ஒட்டு, கோடாலி கொண்ட ஒட்டு, அடி நீ கோவிலுக்கு போறவளா.
அடி அருப்பு கொண்டு பத்தூரா, பத்தூரா, அடி
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, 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 அச்சடிச்சே உனக்கு சாயத்தால.
அந்த சாமி அந்த ஆடுறவங்களை எதுக்கு பிடிச்சு அமுக்குறீங்க?
சாமி வர்றவங்களை புடிச்சு உட்கார வச்சாக்க அந்த பாவம் முன்னே உங்களை சேர்ந்து விடும்.
விட்டுருங்க, விட்டுருங்க.
விட்டுருங்க, விட்டுருங்க.
ஆடிட்டு அவங்கள எண்ணுக்குவாங்க, பிடிக்காதே விட்டுருங்க. அடி அருப்பு கோட்டே சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சு வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடிச்ச சண்டாளி சாயத்தால.
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி ஏழு பேரி சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த, அடி இலங்கையிலேயே சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த, உடன் பிறந்த, ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்தா, உடன் பிறந்தா, அடி சண்டாளி வெள்ளையம்மா.
அடி வெள்ளையே சண்டாளி வைக்கையடி, வைக்கையடி, அடி விதவிதமா உனக்கு அரங்கடி.
ரவிக்கையடி, அடி வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, லவிக்கையடி, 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 விதவிதமா சண்டாளி அடையடி.
அடி கோடாரியா சண்டாளி கொண்ட ஒட்டி, அடி கொண்ட ஒட்டி, அடி கோவிலுக்கு சண்டாளி போற பொண்ணா.
கொண்ட ஓட்டி, கொண்ட ஓட்டி, அடி கோடாலி வெள்ளையம்மா கொண்டா ஓட்டு, அடி கொண்டா போட்டு, அடி கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவளா.
அடி சின்ன சின்ன சண்டாளி நட நடந்து அடி நட நடந்து அடி சிங்காரமா சண்டாளி ஒட்டு வச்சு.
நட நடந்து அடி சின்ன சின்ன வெள்ளையம்மா நட நடந்து நட நடந்து அடி கோவிலுக்கு வெள்ளையம்மா போறவளா.
அடி அண்ணன் போலே சண்டாளி நட நடந்து அடி நட நடந்து அடி அதிவேகமா சண்டாளி வரும் அடி.
நட நடந்து நட நடந்து அட அண்ணன் போல வெள்ளையம்மா நட நடந்து அடி நட நடந்து அடி அதிகமா வெள்ளையம்மா ஓடி வர.
அடி வெள்ள நல்ல ரவிக்கை அடி உனக்கு விதவித மாரங்கடி.
ஏ வெள்ளையிலே ரவிக்கையடி உலகே விதவிதமா ஆடையடி.
அடி அருப்பு கோட்டை திருப்பவன உனக்கு அருப்பு கோட்டை திருப்பவன உனக்கு விதவிதமா ஆரங்களா. இப்பொழுது இப்பொழுது வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கக்கூடிய நேரம்.
ஆ
தயவு செய்து அப்படி இல்ல ஜோரா கைத்திட்டு பார்க்கலாம்.
கை தட்டுங்க.
கையை தட்டுங்க.
இப்ப நான் ஜோரா கை தட்டுங்க.
ஆ வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிற நேரம்.
ஏய் மேக்க வலி
தயவு செய்து யாரும் வெக்கப்படக்கூடாது, கை தட்டுங்க. சம்மதம்னு நினைக்கிறோம். கை தட்டி நல்லா ஜோரா விசில் அடித்து நல்லா ஆரவாரப்படுத்துங்க பாப்போம். தட்டு தட்டு, கையை தட்டு,
ஜோரா கை தட்டு, கை தட்டுங்க.
தட்டுங்கம்மா. எங்கம்மா ஒண்ணும் காண, சவுண்டே காண. தட்டுங்க, கை தட்டு.
வாங்க சாமி, உன் வெளில வாங்க.
ஆ
ஹல் ஹல் ஹல். இப்பொழுது இப்பொழுது என் வெள்ளை மகள் பட்டவள் எத்தனை இடத்துல மஞ்சள் போட்டு குளிப்பா தெரியுமா?
ம் எப்படி எப்படி சொன்னாதானே தெரியும்.
அண்ணே பெட்டிக்காரனே, எத்தனை இடத்த மஞ்சள் தெரியுமா?
ஆமா சரி.
ஆமா ஆமா.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேழா.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரே அஞ்சு மஞ்ச சடாலி அரக்கு மஞ்ச அரே அரக்கு மஞ்ச அடி அடி எலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச அல்லா.
அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழா.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச அரே கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச அடி கொள்ளிடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச அல்லா.
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, அடி இளங்கிளிய சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏழேழா.
ஆமா ஆமா. இளைய நாளை இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி இளைய கண்ணே நாளை குளிக்க மஞ்ச
போன நல்ல சண்டாளி கொண்ட ஓட்டி, அடி கொண்ட ஓட்டி, கோவிலுக்கு சண்டாளி போற ஒன்னா ஏழேழா.
ஆமா ஆமா. கொண்டா போட்டு அடி கோடாலிதா நாளை கொண்டா போட்டு கொண்டா போட்டு அடி கோடாலிதா நாளை போறவளா.
அஞ்சு மஞ்சே அரக்கு மஞ்சே அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச.
ஆஹா அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச அடி அடி குளிக்க வந்தா.
ஏழு மஞ்சே இளைய மஞ்ச உனக்கு, ஏழு மஞ்சே இளைய மஞ்ச உனக்கு கொள்ளிடத்தி சரக்கு மஞ்சே.
அப்படி ஏழு மஞ்ச இளைய மஞ்ச கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச கேட்டாலும் என் வெள்ளையமகப்பட்டவள் எத்தனை முழம் மல்லிகைப்பூ கேட்பா தெரியுமா?
சரி, ஆ எத்தனை நம்மள சொன்னா தானே தெரியும்.
எப்படிப்பட்ட முறை தெரியுமா?
சொல்லு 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 சாமி, சொன்னா தானே தெரியும்.
அப்படி எல்லாருமே சோற கைத்துட்டுங்க. எல்லாம் செவனேன்னு இருக்கிறியே. இந்த இளைஞர்லாம் விசில் அடிச்சு நல்லா ஆராதனை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
செவனேன்னு வேற ஒண்ணும் இல்ல, புழுக்க புழுக்க காலம் இது வந்து, அதனால கை தட்டுன வேர்த்துருன்னு பாக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
புழுக்க காலமா? சரி.
ஹலோ ஹலோ வெள்ளையம்மா, வெள்ளையம்மாவுக்கு தானே,
உனக்கத்த ஒட்டியானோ
வெள்ளையம்மாவுக்கு தானே,
அடி ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா.
அடி ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா,
சரி
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா,
ஒரு முளை மல்லி உனக்கத்த ஒட்டியானோ, ஒரு முளை மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானோ, அதே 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 வாங்கி வந்தே வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
ஒரு மலை வள்ளியப்பூ உனக்கு ஒட்டியாரா, ஒரு மலை வள்ளியப்பூ உனக்கு ஒட்டியாரா, அதை வந்து அதை வந்து அதை வந்து வாங்கி வந்தே வெள்ளையம்மா, அதையே அதை வந்து வாங்கி வந்தே வெள்ளையம்மா, அழகா வந்து கடி வெள்ளையம்மா.
காதோர வெங்கிடத்தா கரிகமணி கட்டி அடி,
அடே கதோட
காதோர வெங்கிடத்தா கரிகமணி கட்டி அடி, கடகடையா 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 தேடி அண்டி வெள்ளையம்மா, கரிகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
கதோட தொங்கிடத்தா கருகமணி கட்டி கதோட கருகமணி வந்து கனகாக்கு கனகாக்கு போய் வந்தே வெள்ளையம்மா, வந்து வந்து கடி வெள்ளையம்மா.
அடி கத்தி உருவத்துக்கு கண்ணு மை கட்டி அடி,
கண்மதி வருகிறதுக்கு கண்ணுமையை கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணு மை கட்டி அடி, திருப்பத்தூர் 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 போய் வாரி வெள்ளையம்மா, கண்ணு மை வாங்கி வாரி வெள்ளையம்மா.
அடே திருப்பூர் வருகிறதுக்கு கண்ணுமையை கட்டுவாரு. திருப்பத்தூர் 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 போய் வர்ற வெள்ளையம்மா, கண்ணுமையை வாங்கி வர வெள்ளையம்மா.
அடி அருப்புக்கோட்டை கருப்பச்சேல ஆசையாக கட்டி அடி,
ஆசையாக கட்டியடி,
அருப்புக்கோட்டை கருப்பச்சேல ஆசையாக கட்டி அடி, திருபுவனம் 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 போய் வாரி வெள்ளையம்மா, கருப்பச்சேல வாங்கி வாரி வெள்ளையம்மா.
அடே கருப்பு கட்டியடி, கட்டியடி, கருப்பு கட்டியடி. திருப்பத்தூர் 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 போய் வாரே வெள்ளையம்மா, உனக்கு கருப்பு செல்லாம் வாங்கி வாரே வெள்ளையம்மா.
அடி அஞ்சு வயசு பருவத்தில குட்டி, அடி அஞ்சு வயசு பருவத்தில குட்டி பள்ளிக்கூடம் போகலடி, எட்டு வயசு பருவத்தில குட்டி பத்து ஏடி எம் மகத்த.
ஆஹா அப்பா பத்து அஞ்சு வயசு பருவத்தில் அந்த தேவ மோகத்தை, பத்து வயசு பருவத்தில குட்டி பார்த்த முகத்தை.
அடி அஞ்சு வயசு பருவத்தில வெள்ளாடி மெக்கையில ஏகி நின்னு பாத்தி எடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
ஆஹா அடி அஞ்சு வயசு பருவத்தில வெள்ளாடு மெச்சியடி வெள்ள மாலை காட்டுக்குள்ள வெள்ளசாமி வேட்டையாட வந்தாரண்ணா.
அடி எட்டு வயசு பருவத்தில இருத்தாணி முடிக்கையில, எட்டு வயசு பருவத்தில இருத்தாணி முடிக்கையில ஏங்கி நின்னு பாத்து ஏடி கண்ணே.
ஆஹா ஏ தம்பி தம்பி இருப்பா, ஆடணும்னு ஆசைப்படுது, ஆடிரு.
என்ன என்ன? ஆ ஆடு ஆடு.
ஆமா, அது ஆசை ஏன் கெடுக்கணும்? ஆடு சாமி, சந்தோஷமா. மற்ற கெடுக்க.
வெள்ளையம்மா ஆடணும்னு ஆசைப்படுது. நீங்க ஜோரா கைத்தட்டினா நல்லா ஆடிடுவேன். ஆ கைத்தட்டுங்க நல்லா.
ஆமா,
ஒரு ஆட்டம்.
வெள்ளையம் வெள்ளையம் ஆசைப்படுது.
ஆ
அதனால வெள்ளச்சாமி உங்க ஆட்டத்தை பார்க்கணும்னு உங்க திறமையை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆஹ்
அடி அஞ்சு வயசு பருவத்தில குட்டி வெள்ளாடி மேக்கையில ஏங்கி நின்னு பாத்தி எடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
கைதட்டு கைதட்டு நல்லா அப்படி கைதட்டுங்க அப்படி வெள்ளச்சாமி
அஞ்சு வயசு பருவத்தில குட்டி காட்டுக்குள்ள
அப்படி. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ ஆ ஏ ஆ ஏ. போதுமா?
இதுவரைக்கும் வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியோட கதையை படிச்சோம்.
ஆ சரி, அடுத்தது யாரு?
இப்பொழுது அந்த மதுரை பாண்டியமணி கதையை படிக்கக்கூடிய நேரம்.
அடுத்தது யாரு? சரி, படிச்சிரு.
படிச்சிருமா?
படிச்சிருவா. ஆமா,
இன்னும் அதுக்கு எத்தனை பேர் இங்க துள்ளி குதிச்சு ஆடி வர போறாங்கன்னு தெரியல. மதுரை பாண்டி எங்க இருக்கின்ற?
ஐயா பாண்டி ஐயா, கூப்பிட்ட குரலுக்கு உன் கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க விட்டு ஓடியா பாண்டி ஐயா, ஓடியா பாண்டி ஐயா.
ஓடிவா சாமி. ஏ பாண்டி எங்க இருக்கிற?
ஏய்
குடியா சாமி.
தலப்பா உருமா கட்டி
அட உனக்கு நெத்துக்கு நிலமானே
ஏ பாண்டி,
ஐயா, உனக்கு நெத்துக்கு நிலமலையா, நெத்துக்கு நிலமலையா, புல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்கராதா.
அட உனக்கு நெத்துக்கு நிலமாலே,
பாண்டியா
உனக்கு நெத்துக்கு நிலமால, நெத்துக்கு நிலமால நேரமாடா சங்குநாதம்.
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதையா, சுருட்டு மணக்குதையா.
பொல்லாத பாண்டி,
பொல்லாத பாண்டினி துறைமகனே நான் அழைக்க.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மகனுக்குதடா. ஏன் பொல்லாத பாண்டி துறமகனே நான் அழைக்க.
ஐயா உனக்கு வாய்க்காலா பஞ்சு மத்த, வாய்க்காலா பஞ்சு மத்த.
யார பாண்டி?
பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பல்லா தலையணமா.
ஆனா உனக்கு வாக்காளோ பந்து மத்த வாக்காளோ பந்து மத்த வரப்பல்லா தலகாணியா.
ஓடிவா ஓடிவா. ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தென்னாடு கீழ்புறமா.
பாண்டி தெற்கே வெகு தூரமா,
ஓடியா ஓடியா ஓடியா.
பாண்டி தெற்கே வெகு தூரம், வெகு தூரம், தென்னாடு கீழ்புறமா.
ஐயா உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா.
பாண்டியே
பொல்லாத பாண்டி உனக்கு வளநாடு கீழ்புறமா.
உனக்கு வரலாறு கீழ்புறமா.
அடடாட கிட்டா அண்ணனுக்கு நிலமலையா நிலமலையா நேரமடா பாண்டியா சங்கநாதா.
ஓடியா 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 ஓடி வா. அடடா நெத்திக்குதா பாண்டியா நிலமலையா நிலமலையா நேரமாடா பாண்டியா சங்குநாதா.
அட சுருட்டு நல்ல பாண்டியா மணக்குதையா மணக்குதையா துறைமகனே பாண்டியா நான் அழைக்க.
ஆமா ஆமா ஓடியா ஓடியா. அடடா சுருட்டு நல்லோ பாண்டியா மணக்குதடா மணக்குதடா. அட திருமகனே பாண்டியா நான் அழைக்க.
ஐயா அக்கறல்ல உனக்கு பஞ்சு மத்த பஞ்சு மத்த.
ஆ
அட வரப்பெல்ல பாண்டியா தலையணவா.
அடடா வாக்கால பாண்டி முனி பந்து மத்த பந்து மத்த பந்து மத்த அட வரப்பெல்லாம் உனக்கு தலையணையா.
அட சுருட்டு நல்ல பாண்டியா மணக்குதையா மணக்குதையா மணக்குதையா.
ஆமா
ஐயா துறைமகனே பாண்டியா நான் அழைக்க.
அடடா சுருட்டு நல்ல பாண்டியா மணக்குதடா மணக்குதடா திருமகனே உன்னையா நான் அழைக்க.
அட சின்ன சின்ன சண்டாரா நட நடந்தி நட நடந்தி அட நட நடந்தி. அட சிங்காரம்மா பாண்டியா பொட்டு வச்சி.
அடடா சின்ன சின்ன பாண்டியா எட்டு வச்சு அட எட்டு வச்சு அட எட்டு வச்சு அட திருமகனே பாண்டியா வாருமாடா.
அட வந்ததல்ல பாண்டியா உரும கட்டி உரும கட்டி. அட வடிவழகா பாண்டியா வாராடா.
அடடா வந்தனல்லோ உனக்கு புமனக்கு அட புமனக்கு அட வந்தனல்லோ பாண்டியா ஓடி வாடா.
கோட்டை பிரம்மணத்தே பிரம்மணத்தே
பாண்டி
உன்னை கூப்பிட்டண்டா எந்த நேரம் எந்த நேரம்.
ஓட்ட பிரம்மணத்தே பிரம்மணத்தே கூப்பிட்டு அழைக்கிறடா இந்த நேரம்.
ஐயா சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுரடி நேரம்.
ஐயா பாண்டி ஐயா
நேரமையா வந்திடையா.
ஐயா கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்ட இந்த நேரம் இந்த நேரம்.
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி ஐயா கூப்பிட்டு அழைக்கிறா இந்த நேரம்.
ஐயா சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுராடு நேரமடா பாண்டி ஐயா.
சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி ஐயா சதிராடு இந்த நேரம் இந்த நேரம்.
ஐயா கூப்பிட்டது எங்களையோ கேட்கலையோ குலவசத்தை எட்டார் ஐயா பாண்டி ஐயா.
கூப்பிட்டது கேட்கலையா கேட்கலையா குலமகன நாடகத்தே ஓடி வாடா.
ஐயா வட்ட ஒரு மயட்டி ஒரு மயட்டி வடிவழக வாரும் ஐயா பாண்டி ஐயா.
ஐயா வடக குணமரத்தே குணமரத்தே ஐயா வழங்கி அழைக்கிறோமே வாருமடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு கிளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு கிளம்பு சல்லாடமா பாண்டி சல்லாடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கிளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
கால்களுக்கு கிளம்பு சல்லாடமா சல்லாடமா.
இப்பொழுது இப்பொழுது வெள்ளை வகையில விருது வாங்க போறேன். அப்படி எல்லாருமே சோற கைத்தட்டு பார்க்கலாம். சோற கைத்தட்டு பிள்ளையா
கலட்டி கொடு தாய், கலட்டி கொடு.
இந்த சொந்தக்காரங்க இந்த சாமியை வந்து கூட்டி போங்க.
பெண்கள் வாங்கம்மா.
இந்த மேடையில் ஆடுற பொண்ணோட சொந்தக்காரங்க மேலே வாங்க. வில்ல வாங்கணும்னா அருள் முடிஞ்சோன்னா டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துரும். பின்னாடி நில்லுனே, பின்னாடி நில்லுனே.
பின்னாடி பிடிச்சுக்க, அந்த பொண்ணோட பின்னாடி பிடிங்க. சோறா கை தட்டுங்க. விருது கொடுக்குறப்ப கை தட்டுங்க. வாங்க வாங்க சாமி, கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க கை தட்டு கை தட்டு பாப்பா. அருமை அருமை. கழட்டி கொடு சாமி, கழட்டி கொடு. பொறுமையா பொறுமையா கழட்டி கொடு. கை தட்டு கை தட்டு கை தட்டு தட்டு கைய. அப்படி உட்காரவி உட்காரவி. அங்கனே.
ரொம்ப சோம்பேறிச்சுப்பா.